அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசுநாம சம்வத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், கிரீஷ்ம ருத்து, ஆனி மாதம் நான்காம் தேதி, ஆங்கிலம் ஜூன் பதினெட்டு, புதன்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி இன்று பிற்பகல் ஒன்றரை மணி அளவு வரை. அதன் பிறகு அஷ்டமி திதி. பூரட்டாதி நட்சத்திரம், பிரீத்தி ஆயுஷ்மான் நாம யோகங்கள், பவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்று அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. இன்று சப்தமி திதியானது பிற்பகல் ஒன்றரை மணி அளவு வரை இருக்கிறது. அதன் பிறகு அஷ்டமி தொடங்குகின்றது. அதாவது இன்று மாலை நேரத்தில் அஷ்டமி திதி இருக்குது. அது வந்து தேய்பிறை அஷ்டமி. அதனால் அஷ்டமின்னு சொன்னால் நம்ம வந்து பைரவரை வழிபடுறோம். கால பைரவர் வழிபாடு இன்று மாலை செய்வதற்கு உகந்த அம்சம் இருக்கிறது. பெரும்பாலும் மாலை நேரத்தில் பைரவருடைய சன்னதியில், சிவாலயங்களில் அவருக்காக இந்த அஷ்டமி வழிபாடு, அபிஷேகம், பிரார்த்தனை, பூஜை போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். அதில் இன்றைய நாளில் போய் கலந்து கொள்ளலாம். அஷ்டமி வந்து இன்று பிற்பகலிருந்து நாளை பிற்பகல் வரைக்கும் இருக்கிறதுனால நாளை காலை நேரத்திலேயும் கூட பைரவரை வழிபடலாம். பொதுவாக ரெண்டு நாட்களில் திதி ரீதியாக வரக்கூடிய விசேஷங்கள், நட்சத்திர ரீதியாக வரக்கூடிய விசேஷங்கள் வரும்போது எதில் அதை செய்யணும் அப்படின்ற குழப்பத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ளாமல், எது விசேஷம், எது மகத்துவம், எது அதிகம், எது கம்மி அப்படின்லாம் பார்க்காம ரெண்டு நாள்லையுமே இருக்குது. அது நமக்கு கிடைத்த கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பாக்கியம், கிடைக்கக்கூடிய ஒரு பேராக இருக்கிறது. அதனால் ரெண்டு தினங்கள்லேயும் வழிபடலாம் அப்படின்றத எடுத்துக்கலாம். அது வந்து இந்நாளில் முடியாதவருக்கு மறுநாள் ஒரு வாய்ப்பு. இந்த மாலை நேரத்தில் பைரவ பெருமானை வழிபடணும். பைரவர் அப்படின்னு சொல்லும்போது பெரும்பாலானவர்கள் வழிபடுவது தன்னுடைய பெரிய கஷ்டங்கள்லிருந்து மீண்டு வருவதற்காக. குறிப்பாக வந்து பெரிய நோய் நொடி அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை இருக்கிறது. நல்லபடியாக செய்யப்படணும். அந்த செய்யக்கூடிய நபருக்கு வந்து அதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது. நோய் வந்து முற்றிலும் குணமாகணும், மீண்டும் முன்ன இருந்த நிலைக்கு திரும்ப ஆரோக்கியமாக வரணும்னு சொல்லி அறுவை சிகிச்சை வைத்தியம் செய்வதற்கு முன்னதாக செய்யக்கூடிய காலத்தில் பைரவரை வேண்டக்கூடிய பழக்கம் இருக்கிறது. நிறைய பேர் இப்போ அப்படி செய்கிறோம். பெரிய கடன் பிரச்சனை இருந்தால் அது தீருவதற்கும், எதிரிகளால் வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீருவதற்கும் பைரவ சுவாமியை நம்ம வழிபடுறோம். இவர் வந்து சிவபெருமானுடைய அம்சமாக இருக்கார். சிவாலயத்திற்கு நாம் செல்லும்போது மூலவராக அந்த சிவபெருமான் சிவலிங்கமாக நமக்கு வந்து காட்சி அளிக்கிறார். உருவம் அருவம் ரெண்டுமே அந்த இடத்துல, உருவம் இல்லாமலும் இருக்கார், உருவத்தோடும் இருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக வருகிறது. அப்படியே நம்ம பிரதட்சணம் பண்ணி வரும்போது தெற்கு முகமாக தெற்கு பார்த்தவாறு தென்முக கடவுளாக தட்சிணாமூர்த்தியாக இருக்கார். இதுவும் சிவபெருமானுடைய அம்சம்தான். அப்படியே பிரதட்சிணம் வரும்போது அந்த மூலவர் சிவபெருமானுக்கு பின்பக்கமாக லிங்கோத்பவர்னு சொல்லக்கூடிய சிவ அம்சம், அதுவும் சிவபெருமான் தான். அதன் பிறகு நம்ம வலம் வரும்போது தெற்கு பார்த்து இந்த பக்கம் தட்சிணாமூர்த்தி இருப்பது போல பைரவர் சன்னதி அந்த பக்கம் இருக்கும். பிரம்மா துர்கை தாண்டி வரும்போது இருக்கும். அவரும் சிவபெருமானுடைய அம்சமாக இருக்கார். இடையில சோமாஸ்கந்தர்னு சொல்லக்கூடிய அம்சம் இருக்கிறது, தட்சிணாமூர்த்தின்னு சொல்லக்கூடிய அம்சம் இருக்கிறது. இப்படியாக சிவபெருமானுக்கு பல அம்சங்கள் இருக்கிறது. நம்ம திருவிளையாடல் கூட அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அவருடைய அந்த நடராஜனுடைய தாண்டவம், அந்த தாண்டவ கோலம், நடன கோலம் நூற்றி எட்டு விதமான கோலம் இருக்கிறதுன்னு பார்க்குறோம் இல்லையா? அதுபோல் சிவனுடைய அம்சமாக நிறைய வடிவங்கள் நமக்கு இருக்கிறது. அதில் பைரவர் ஒரு அம்சம், அவரை நம்ம வழிபடலாம். நிறைய பேர் வந்து பைரவரை வழிபடுறோம், ஆனால் வந்து அவருடைய வாகனமாக வந்து நாய் இருக்கிறது. அப்போ நாயையே வந்து பைரவர் பைரவா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி கிடையாது. நாய் வந்து சிவபெருமானுடைய அந்த பைரவருடைய அம்சத்தினுடைய வாகனமாக இருக்கும். அப்போ பைரவர்னு சொன்னால் அது வந்து கால பைரவர், சிவனுடைய அம்சத்தை தான் குறிக்கும். இன்றைய நாளில் அவரை வழிபடலாம். மேற்சொன்ன பிரச்சனைகள்லாம் தீரணும்னு சொல்லி வழிபடலாம். ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு வந்து ஒரு பயம் இருக்கிறதுன்னு சொல்லும்போது அதிலிருந்து நம்ம மீண்டு வரணும், நமக்கு ஒரு அபயம் அளிக்கணும், நமக்கு ஒரு தஞ்சம் அளிக்கணும், நமக்கு வந்து ஒரு தீர்வு தரணும்னு சொல்லி பைரவ பெருமானை வழிபடலாம். அது இன்றைய நாளினுடைய விசேஷமாக இருக்கிறது. பொதுவாக இது போல் வழிபாடு நாள்னு சொன்னாலே மிக விசேஷமானது அபிஷேகம்தான். அதுக்கப்புறம் அலங்காரம், அந்த சுவாமிக்கு உண்டான விசேஷமான அலங்காரங்களில் அலங்காரங்கள் செய்யப்படும். அதன் பிறகு இதற்காகன்னு சொல்லி ஒரு பிரசாதம் அவருக்கு வந்து நைவேத்தியம் செய்யப்படும். அது எல்லோருக்கும் விநியோகிக்கப்படும். இதெல்லாம் இந்த நாட்களில் விசேஷமாக இருக்கிறது. இதில் போய் கலந்து கொள்வது, அந்த பிரசாதம் எடுத்துக்கொள்வது, அந்த தரிசனம் பார்ப்பதுன்னு சொல்லும்போது நியம நிஷ்டைகளை கடைபிடிக்க வேண்டியது இருக்கும். இப்படிப்பட்ட ஆடைகள் தான் உடுத்தி கொண்டு ஆலைக்கு ஆலயத்திற்கு செல்லணும். கட்டாயம் ஸ்நானம் செய்திருக்கணும். பெரும்பாலும் இது போல் ஆலய வழிபாடு விசேஷம்னா தலைக்கு ஸ்நானம் செய்திருக்கணும். அதுதான் ஸ்நானம் அப்படின்னு சொல்லப்படுது. முடியாதவர்களுக்கு பரவாயில்லைன்னு சொல்லி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. உடல் வரைக்கும் அவர்கள் குளித்தாலும் கூட பரவாயில்லை. பஞ்சாங்க குளியல்னு ஒன்று இருக்கிறது. அது என்னன்னு கேட்கும்போது ரெண்டு கைகள், ரெண்டு கால்கள், முகம். இதை வந்து முகம் அலம்பி கை கால் அலம்புனா நம்ம ஸ்நானம் பண்ணணும். பஞ்சாங்க ஸ்நானம் அப்படின்றது அதற்கு பேர். அதை செய்து கொண்டு கூட வயோதிகர்கள், முடியாதவர்கள் சென்று வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் வந்து ஆலயத்திற்கு போகக்கூடிய விதிமுறைகள். அதற்கான ஆடை விதிமுறைகளும் இருக்கிறது. அதன் பிறகு ஆகார நியமம் முக்கியமானதாக இருக்கணும். மனக்கட்டுப்பாடு, நாவடக்கம், அதிகமாக பேசக்கூடாது, மௌனமாக இருக்கணும். இதெல்லாம் கடைபிடித்து பைரவரை வழிபடும் போது பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல பலன்லாம் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு அதற்கான பாக்கியம் இருக்கிறது. அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் சந்திரன் ராகு, மீனத்தில் சனி. கும்பத்திலே இருக்கும் சந்திரன் இன்று மாலை ஆறரை மணி அளவிலே மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. பொருளாதார உயர்வு, பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல வீடு வேணும்னு சொன்னால் அதற்கான முயற்சியை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். நான்காம் அதிபதி சந்திரன், அதில் நிறைய அம்சங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று வீடு. அப்போ வீடு வேணும், வாடகைக்கு வீடு வேணும்னு சொன்னாலும் கூட இன்றைய நாளில் பிரார்த்தனை செய்து குலதெய்வ வழிபாட்டை செய்து பைரவரை வழிபட்டு நீங்கள் வீடு தேட முற்படலாம். நல்ல வீடாக கிடைக்கும். சொந்த வீடு வேணும், அதற்கு ஒரு ஹோம் லோன் தேவை, நல்ல வீடாக அமையணும், நிறைய பேர் அதற்கு ஒத்துழைக்கணும், எல்லாம் கூடி வரணும் அப்படின்னு சொல்லும்போது இன்றைய நாளில் வழிபாடு செய்யலாம். அதற்கான ஆரம்பத்தை, அதற்கான முயற்சியை தொடங்கலாம். அதற்காக அனைவரும் பேச இன்றைக்கு உகந்த நாளாக இருக்கிறது. நான்காம் அதிபதி சந்திரன் லாபஸ்தானத்தில், அதன் பிறகு மாலை நேரத்தில் விரயஸ்தானத்தில் இருக்கார். லாபம்னு சொன்னால் அந்த வீடு அமையிறது, விரயம்னு சொன்னால் அதற்காக செலவு பண்ணுறது. சொந்த வீடுனாலும் நம்ம வந்து பொருள் கொடுத்து வாங்குவோம், வாடகை வீடுனாலும் ஒரு அட்வான்ஸ் கொடுப்போம். அப்போ செலவும் இருக்குது, அந்த இடத்துல வீடு சம்பந்தமானதும் இருக்குது. சந்திரன் குருவுடைய நட்சத்திர சாரத்தை பெற்றிருக்கார். அதனால் இந்த விஷயம் நல்லபடியாக நடக்கும். அப்படியாக இன்றைக்கு வீடு அமையக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எல்லாரும் சேர்ந்து பேசின பிறகு ஒரு முடிவை எடுக்கணும். தனித்து எடுத்த முடிவை தனித்து செயல்படுத்தலாம். உங்களுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு வேலை பண்ணணும், படிக்கணும், உங்களுக்கான விஷயம் ஒரு ட்ராவல் பண்ணணும்னா நீங்கள் தனித்து பண்ணலாம். அதில் பிறர் சம்மந்தப்பட்டாலே அவர்களோடும் பேசி அவர்களுக்கு விருப்பம் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பிறர் விஷயத்தில் அதிகம் தலையிடக்கூடாது, கவனமாக இருக்கணும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் இன்றைய நாளில் ஏற்பட போகின்றது. இந்த வீடு வேணும்னு சொன்னால் அதற்கு ஒரு வங்கி கடன், ஹோம் லோன் தேவை இல்லையா, அது அந்த சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரியாத விஷயங்களில் தலையிடக்கூடாது. தெரிந்த விஷயங்களை செய்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, சந்தோஷம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. லாபஸ்தானத்தில் சனி ரொம்ப காலம் தொடர்ந்து அவர் இருக்க போகிறார். அதாவது மாத கணக்கில் ஆண்டு கணக்கில் வந்து அவர் இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார், லாபத்தில் இருக்கார். அதனால் ரிஷபராசிக்கு வந்து இப்போதைக்கு நல்ல லாபம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தனஸ்தானம் வலுத்திருக்கின்றது. இரண்டாம் இடத்துல தனகாரகன் குரு, தனஸ்தான அதிபதி புதன், இவர்களோடு சேர்ந்து சூரியன். அதனால் தன லாபம் மிகுந்து இருக்கக்கூடிய காலத்தில் சந்திரன் ஜீவன லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதனால் இன்றைய நாளில் வேலை சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். பிடித்த விஷயங்களை செய்யறதுக்கு தடையேதும் இருக்காது. மனம் போல் மாங்கல்யம் சொல்லுவாங்க. அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் எந்த அளவிற்கு விருப்பம் கொள்கிறீர்களோ, பிரார்த்திக்கிறீர்களோ, முயற்சிக்கிறீர்களோ அந்த அளவிற்கு பலனானது கிடைக்கப் போகிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயலையும் புரிந்து கொண்டு முழுமையாக ஈடுபட்டு புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டியது அவசியம். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த சாதக பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் டெவலப்மெண்ட், ஒரு படி முன்னுக்கு வரப்போகிறேன் அல்லது வரத்துக்கான செயலை செய்கிறேன், வரத்துக்கான வழியை தெரிந்து கொள்கிறேன் என்ற விஷயம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒரு வேலையை ஆரம்பித்துட்டு அதை விடக்கூடாது. ஏற்கனவே அதை போல் விட்டு இருந்தால் அதை கூட இன்றைய நாளை எடுத்து செய்யலாம். மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாளில் உயர்கல்வி சம்பந்தமாக வெளியூர் வெளிநாடு போய் படிக்கணுன்ற எண்ணம் கொண்டவர்களுக்கு உகந்த பலனானது கிடைக்கப் போகிறது. ராசியில் குரு இருக்கார், ஜீவனாதிபதி. அப்போ இந்த வேலைக்கான ஒரு தகுதியாக நான் படிக்கணும் அப்படின்னா படிக்கலாம். சூரியன் புதன் சேர்ந்து இருக்கிறார்கள். அப்போ நான் வந்து நிபுணர் ஆகணும், நிறைய படித்து பட்டங்கள் பெறணும், அதான் என்னுடைய இலக்குன்னு சொன்னால் படிக்கலாம். ஒன்பதாம் இடத்துல சந்திரன் பத்துக்கு வர்றார். அவர் குருவுடைய சாரம் பெற்று இருக்கார். அப்போ உயர்கல்வி மூலமாக ஒரு வேலை வேணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு உகந்த நாளாக இருக்கிறது. படிக்கிற பிள்ளைகளுக்கு அந்த யூனிவர்சிட்டியில், அந்த காலேஜில் வேலைக்கான ஒரு விஷயம், அந்த கேம்பஸ் இன்டர்வியூ அப்படியான்ற விஷயங்களுக்கான முயற்சிகள்லாம் இப்போ செய்யலாம். அது யாருக்கு நடக்கிறதோ அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்படியாக பலன் தரக்கூடிய நாளாக, குறிப்பாக கல்வி உத்தியோக ரீதியாக பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் உடன் இருக்கக்கூடியவர்களை அனுசரித்து போகணும். எல் யாரெல்லாம் வந்து நம்ம கூட இருக்காங்களோ அவங்கெல்லாம் திறமைசாலிகளாக இருக்கக்கூடாது. அப்போ நமக்கு வாய்ப்பு கிடைக்காது. நம்மை விட திறமை குறைந்தவர்களை, அழகு குறைந்தவர்களை நம்முடன் வைத்து கொண்டாதான் நமக்கு மகத்துவம்னு நிறைய பேர் நினச்சிப்போம். அப்படி கிடையாது. கற்றோரை கற்றோரே காமுறுவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நல்ல விஷயம் தெரிஞ்ச ரொம்ப ஞானம் இருக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்களோடு நம்ம இருந்தால் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கிடைக்கும் அப்படின்னு எடுத்துட்டா அப்போ எவ்வளோ பெரிய விஷயம். அப்படியாக இன்றைய நாளில் உடன் இருக்கக்கூடியவர்களோடு சேர்ந்து பணியாற்ற வேண்டியது அவசியம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்பம் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு கல்வியில் உத்தியோகத்தில் நல்ல விஷயங்கள் ஏற்படும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நிதானம், பொறுமை தேவை. எதற்காகவும் காத்திருக்கக்கூடிய ஒரு நிலையே எனக்கு இல்லை, பொறுமையே இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கு கொஞ்சம் அதற்காக முயற்சி செய்யணும். கடகம். கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் மாலை நேரத்தில் ஆறரை மணி அளவில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் பூர்த்தி ஆகின்றது. அது வரைக்கும் எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். பொதுவாக எட்டில் சந்திரன் இருந்தால் சந்திராஷ்டமம். ராசிநாதன் எட்டாம் இடத்திற்கு போயிடுறார் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டமத்தோடு இன்னமும் கொஞ்சம் ராசிநாதனும் வலுவிழக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படுகிறது. அதனால சந்திராஷ்டமம் சொன்னாலே நீங்கள் வந்து கொஞ்சம் பயத்திற்கு கூட உட்படலாம். ஏற்கனவே கடந்த மாதத்தில் சந்திராஷ்டமத்தில் இது போல் நடந்துருச்சு, இப்போ அதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததுன்னு சொல்லி அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போது அந்த சந்திரனை குரு பார்த்து கொண்டே இருக்கார். இன்றைய நாள் சந்திராஷ்டமத்தில் சந்திரனுக்கு குருவே நட்சத்திர சாரத்தை கொடுத்திருக்கின்றார். பிறகு மாலை நேரத்தில் சந்திரன் குருவுடைய வீட்டுக்கு போக போகிறார். இப்போ அந்த பயணத்தை தொடங்கி இருக்கார். அதனால சந்திராஷ்டமத்தில் பெரிய பாதிப்பு இல்லை. எதில் கவனமாக இருக்கணும்னு சொன்னால் பணம், பொருள் சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அதற்கு ஆகார நியமம் முக்கியமானதாக இருக்கும், துணையானதாக இருக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டமமே இருந்த போதும் கூட இன்றைய நாளில் உங்களுடைய நல்லெண்ணம், நன்னடத்தை, அதாவது ஒழுக்கமாக இருக்கிறது, தர்மத்தை கடைபிடிக்கிறது, அதனால் பிரச்சனைக்கு சிக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் நல்ல பலன் பெறுவீர்கள். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடினமான உழைப்பும் விடாமுயற்சியும் கொண்டிருக்க வேண்டியது அவசியம். பிறர் வந்து உபகாரம் செய்யறது, துணையாக இருக்கிறத எதிர்பாராமல் உங்களால் முடிந்த செயலை இன்றைக்கு செய்யலாம். சிம்மம். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் மாலை ஆறரை மணி அளவில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகின்றது. ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். சந்திரன் எட்டாம் இடத்திற்கு போகிறாரு. ஏற்கனவே அஷ்டமத்தில் சனி இருக்கார். அப்போ சனி சந்திரனுடைய சேர்க்கை அஷ்டமத்தில் ஏற்படுகின்றது. எப்படி கவலைப்படாமல் இருக்கிறதுன்னு கேட்டால், ராசிநாதன் சூரியன் லாபத்தில் இருக்கார், கட்டாயம் உங்களை காப்பாற்றி விடுவார். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு மாலையில் சரியாக சந்திராஷ்டமம் எப்போ தொடங்குகிறதோ அந்த நேரத்தில் அஷ்டமி வழிபாடு நடந்து கொண்டு இருக்கும். அதில் போய் நீங்கள் கலந்து கொண்டாலே போதுமானது. இன்றைய நாளில் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. அப்படி வாய்ப்பு இல்லாதவர்கள் மாலை நேரத்தில் பஞ்சாட்சர மந்திரத்தை மனதிற்குள்ளாகவே சொல்லி கொண்டிருந்தால் போதுமானது. அது உங்களுக்கு பலன் தரும். அப்படி மனதில் சொல்ல முடியல, கவனச்சிதறல் ஏற்படுகிறது, தொடர்ச்சியாக அந்த எண்ணத்தில் இல்லைன்னு சொல்லி நிறைய பே நிறைய பேருக்கு அப்படி சொல்லும்போது அதில் வந்து தடை ஏற்பட்டுடும், கவனம் எங்கெங்கேயோ போயிடும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் எழுதலாம். ஸ்ரீராம ஜெயம் நம்ம எழுதுறோம் இல்லையா, அதுபோல் நமச்சிவாயா நமச்சிவாயா நம்ம வந்து எழுதி கொண்டே இருக்கலாம். அதுவும் கூட நல்ல பலனை ஏற்படுத்தும். மக நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக உங்கள் மீது இருக்கிறது. அதனால் மேற்சொன்ன ஏதாவது ஒன்றை கடைபிடியுங்கள். அதாவது பஞ்சாட்சர ஜபம் பண்ணி கொண்டிருக்கிறதோ அல்லது அதை எழுதுவதோ இதை இன்றைக்கு செய்கிறது நல்லது. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடுமையாக உழைத்து போட்டிகள்லாம் இருந்தாலும் கூட கஷ்டப்பட்டு பலனடைகிற மாதிரி இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருக்கணும். யாராவது ஏதாவது நல்ல விஷயங்களை சொல்லும்போது சிந்தித்து பார்க்கணும். கன்னி கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. ஆறு ஏழாம் இடங்களில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. ராசிநாதன் புதன் ஜீவன பாவத்தில் இருக்கின்றார். அந்த ஜீவன பாவத்தில் சூரியன் குரு புதனுடைய சேர்க்கை இருக்கிறது. அதெல்லாம் உங்களுக்கு அனுகூலம். அஷ்டமாதிபதி செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்கிறதும் கூட உங்களுக்கு நல்லதுதான். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சுக்கிரன் எட்டாம் இடத்துல சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அதனால கன்னிராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து அதிகமான செலவு, ஆடம்பர செலவு, வீண் செலவு இதை வந்து கட்டாயம் இந்த காலத்தில் தவிர்த்தால் போதுமானது. ஏற்கனவே நிறைய ஆடைகள் இருக்கிறதுன்னு சொன்னால் நீங்கள் பார்க்கும்போது உடனே போய் கொஞ்சம் ஆடைகள் வந்து புதுசாக வாங்குறது, இப்படி போன்ற விஷயங்களை தவிர்த்தால் போதுமானது. இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சிந்தித்து தேவையானவற்றை செய்ய வேண்டியதை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் சாதகமாக இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து உங்களுடைய கல்வி சம்பந்தமான, உத்தியோக சம்பந்தமான உங்களை பலப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமானது நடக்கும். இந்த ஒரு எனக்கு ஒரு லேப்டாப் இருந்தால் நான் நல்லா படிப்பேன் இன்னும் அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு பெற்றோர் அதை வாங்கித்தர சம்மதிப்பார்கள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங் தேவை, யாராவது சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதற்கு தகுந்த நபரை கொண்டு உங்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கின்றது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சிந்தித்து செயல்படணும், நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் வந்து அவசரப்படக்கூடாது, நிதானமாக செயல்படும் போது பலன் கிடைக்கும். துலாம் துளாராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. மணமான தம்பதிகளுக்கு இந்த நாள் வந்து நல்ல பலனை ஏற்படுத்தும். ரெண்டு பேரும் அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு எதெல்லாம் தடையாக இருந்ததோ அந்த தடை விலகப் போகின்றது. கலத்திர காரகன் ராசிநாதன் சுக்கிரன் ராசியை பார்க்க, மற்றொரு சுபர் முழுமையான முதல் தரமான சுபர் குருவும் ராசியை பார்க்க, சந்திரனுக்கும் குரு பார்வை கிடைக்கிறது. மாலை நேரத்தில் குருவுடைய வீடு கிடைக்கிறது. அதனால் இன்றைய நாளில் திருமணமானவர்கள் அந்யோன்யமாக இருக்கலாம். தங்களுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் இன்றைய நாள் முழுக்க உங்களுக்கு நல்ல பலன் கிடைத்து கொண்டு இருக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொருள் வரவு திருப்திகரமாக இருக்கிறது. நல்ல செய்தியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு நற்செய்தி கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியத்தை பேணி காக்க ஆகார நியமத்தை கை கொள்ள வேண்டியது அவசியம். விருச்சிகம் விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வந்து எதிர்காலத்தில் அடைய வேண்டிய நல்ல பலன் கருதி ஏதாவது செயல்களை தொடங்கலாம். சேமிப்பு கணக்கு தொடங்குறது, இப்போ ஒரு மனை வாங்கி வைக்கும்போது பிற்காலத்தில் வந்து அது நமக்கு ஒரு முதலீடாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது, காப்பீடுகள் போன்ற விஷயங்களில் வந்து தெரிந்து கொண்டு அதை செய்ய முற்படுவது, ஏதாவது புதுசாக கற்றுக்கிறது, அதாவது ஏற்கனவே வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் கூட ஓய்வு நேரம் கிடைக்கும்போது அந்த துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ளும்போது அதனால் வேலையில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இப்படியாக எதிர்காலத்திற்கு தேவையான ஒரு விஷயத்திற்கான முயற்சியை செய்யும் போது கட்டாயம் அது நல்லபடியாக நடக்கும். அஷ்டமத்தில் மூன்று கிரகங்கள் சஞ்சரித்து கொண்டு இருக்கிறதுனால உடனேயே பலனை எதிர்பாராமல் தாமதமாக பலன் எதிர்பார்க்கறது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னா கூட லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், நிரந்தரமாக இருந்து பலன் தரக்கூடியது அப்படின்ற விஷயங்களை இன்றைய நாளில் செய்யலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியம், மனநலனுக்கு முக்கியத்துவம் தரணும். அஷ்டமத்தில் மூன்று கிரகங்கள் சஞ்சரிக்கக்கூடிய சமயத்தில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது, தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கப் போகிறது. பெரியவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். நீங்கள் நம்பிக்கையானவர் என்று உங்களுடைய உயர் அதிகாரி முதலாளி இடத்துல பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தில் அந்த குடும்பத்திற்கு நீங்கள் வந்து உறுதுணையாக இருப்பீர்கள் என்ற எண்ணம் வந்து குடும்ப நபர்களுக்கு, பெற்றோருக்கு வரும். அந்த அளவிற்கு இன்றைக்கு உங்களுடைய செயல், உங்களுடைய பேச்சு இருக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு சிக்கலுக்கு முடிவு தெரிய போகிறது, தீர்வு தெரிய போகின்றது. தனுசு தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. தடைப்பட்ட காரியங்களை மீண்டும் வந்து நீங்கள் செய்யலாம். ஏதோ ஒன்றை செய்ய ஆரம்பித்து செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னு சொன்னால், ஆனால் அது உங்களுக்கு பிடித்தமானது, அதை செஞ்சுட்டா உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும். அப்படிப்பட்டது ஒரு விஷயத்தை இன்றைய நாளில் மீண்டும் செய்யலாம். ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சி நிறைய தேடினீங்க, பார்த்தீங்க, எதுவும் சரியாக அமையலை. ஏதோ சரியாக அமைஞ்சாலும் கூட உங்களுக்கு லோன் வந்து எதிர்பார்த்த அமௌண்ட் வரல அப்படின்னா இன்றைய நாளில் மீண்டும் அந்த பணியை நீங்கள் எடுக்கலாம். திருமண விஷயத்தில் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம், வரன் அமையவே இல்லை, ஒரு விரக்தி ஏற்படும், தொய்வு ஏற்படும். கொஞ்ச காலம் அப்படியே நம்ம விட்டுடுவோம், தானாக வரட்டும் பார்த்துக்கலாம். அப்படி இருக்கக்கூடியவர்கள் திரும்ப தொடங்கலாம். இதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். எதற்கும் அவசரப்படக்கூடாது, கோபதாபம் கூடாது. மூல நட்சத்திரம் சொன்னால் நீங்கள் பிறக்கும்போது சந்திரன் வந்து கேதுவுடைய பிடியில், கேதுவுடைய சாரத்தில் இருந்தார் அப்படின்றது அர்த்தம். அதான் மூல நட்சத்திரம். அதனால் அந்த கேதுன்னு சொல்லும்போது பக்தி மார்க்கம், ஆன்மீகம், ஆராய்ச்சி, ஞானம், பிறரால் தெரிந்து கொள்ள முடியாத அஷ்டமா சித்துகள் இப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு போகலாம். ஆனால் அதில் அதில் எதிர் விளைவு என்னன்னு சொன்னால் இருக்கக்கூடிய விஷயம் கூட நமக்கு வந்து இல்லாதது போல தோணும். அந்த தாழ்வு மனப்பான்மை ஏற்படக்கூடிய அம்சம்லாம் இருக்கும். அதெல்லாம் இன்றைய நாளில் இருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து மீண்டு வர முயற்சிக்கணும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. அந்த வீடு வாங்குறது சம்பந்தமான கடன் தேவை தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய துணையை கொண்டு உங்களுடைய செயல்களை செய்யணும். குறிப்பாக திருமண விஷயமோ அல்லது சொத்துக்கள் சம்பந்தமான விஷயமோ பெரியவர்களுடைய துணை கொண்டு முடிவெடுக்க வேண்டியது அவசியம். மகரம். மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. ராசிநாதன் சனி ஏழரை சனியை பூர்த்தி செய்து கொண்டு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மூன்றாம் பாவத்தில் சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். சந்திரன் இன்றைக்கு இரண்டாம் பாவத்திலிருந்து அவரோடு சென்று சேரப்போகிறார். சனி சந்திரனுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. இந்த சந்திரன் யார் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு கலத்தராதிபதி, ஏழாம் இடத்திற்கு அதிபதி. சனி வந்து ராசிக்கும் குடும்பத்திற்கும் அதிபதி. அதனால மகர ராசியில் இருக்கக்கூடிய அன்பர் எவர் ஒருவர் இந்த கணவன் மனைவியுடைய பிரிவினைன்ற நிலையில் இருக்கிறீர்களோ அந்த பிரச்சனை சரியாகும். வழக்கு நடந்து கொண்டிருந்தால் அது ரொம்ப காலம் தொடர்கதையாக போயிட்டுருக்குன்னா முடிவுக்கு கொண்டு வர முடியும். இப்படியான விஷயங்கள் இன்றைய நாளில் அனுகூலமாக இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பணிவு விட்டு கொடுத்து போவதன் மூலமாக காரிய ஜெயம் பெறலாம். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்கலாம். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொறுத்தார் பூமி ஆழ்வார்ன்ற விஷயத்தை நினைவில் கொண்டு பொறுமையாக இருந்து நினைத்ததை செய்து முடிக்கலாம். கும்பம். கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கு பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆறாம் அதிபதி சந்திரன் ராசியில் இருக்கார். குருவுடைய சாரத்தை பெற்றிருக்கார். ஆறாம் இடம்னா கடன், குருன்னு சொல்லும்போது தன லாபஸ்தானத்திற்கு அதிபதி. இப்போ அவர் இருக்கிறது ஐந்தில் ராசியை பார்க்குறார். அதனால் பண தேவை உங்களுக்கு பூர்த்தியாகும். கல்யாணம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது பொண்ணுக்கு கல்யாணம் சொன்னால் தாராளமாக நீங்கள் வந்து இருக்கக்கூடிய தனவான்களிடத்துல உதவி கேட்கலாம். உங்களுடைய உறவினர்களோ உடன் பிறந்தவர்களோ நல்ல நிலையில் இருக்கிறார்கள் என்று சொல்லும்போது நீங்கள் போய் சொல்லலாம், அது போல் பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன்னு சொல்லி அவர்களால் முடிந்த உதவியை செய்வார்கள். இப்படி ஒரு பெண்ணிற்கு திருமணம் நடப்பதற்காக யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்களுடைய குடும்பங்களுக்கெல்லாம் வந்து பல தலைமுறையினுடைய பாவம் எல்லாம் போகும், தோஷமெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது கன்னிகா தானம் வந்து இருபத்தோரு தலைமுறைக்கு பலன் தரும்னு சொல்லும்போது யாரெல்லாம் அதற்கு உதவிகரமாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் அது நடக்க காரணமாக இருந்தார்களோ அவர்களுக்கும் கூட அதில் கொஞ்சம் பலன் போகும். அதனால் திருமண விஷயங்கள் போன்றதெல்லாம் தொடங்கலாம், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரிடத்துல கொஞ்சம் பணிந்து போவது, விட்டு கொடுத்து போவது, குறிப்பாக சகோதரர்களிடத்துல விட்டு கொடுத்து போவது, அது பெற்றோருக்காக இதை செய்யறது நல்லது. இதனால் உங்களுடைய பிரச்சனை தீரும், உங்களுக்கு நல்லது நடக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் சாதிக்க போகிறீர்கள். நீங்கள் நினைக்கும் போது மலைக்கக்கூடிய செயல்களை கூட தொடங்கலாமான்ற எண்ணம் ஏற்படும். அதை பற்றி பேசி இன்றைக்கு முடிவுகளை எடுக்கலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளை நிதானம், கவனம், பொறுமையோடு இருக்கணும். ஏன் அப்படின்னா இன்றைய நாள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமாக இருக்கின்றது. அதனால் இன்றைக்கு நீங்கள் வந்து பண விஷயம், தேக ஆரோக்கியம், வாக்கு கொடுக்கறது, பேசுறது, இதில் கட்டாயம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய நாளில் பைரவர் வழிபாடு நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. மீனம், மீனராசி அன்பர்களே, இது உங்களுக்கு நற்பலன் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகின்றது. இந்த நாளில் பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏக்கம் வந்து நிவர்த்தியாகும். மீனராசியில் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு புத்திரப்பேர் இல்லை, தடையாகிறது, தாமதமாகிறதுன்னு சொல்லும்போது அதற்கான தீர்வு தெரிய வரும். பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஏதோ உடல் உபாதைன்னு சொன்னால் அது சரியாகும். அவர்கள் வந்து நல்லா படிக்கலை, ஆனால் பெரிய இடத்துல நிறைய பணம் கொடுத்து சேர்த்திருக்கீங்க, அப்போ புரிந்து கொள்வார்கள், அதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். இப்படியாக பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் எந்த குறை பிரச்சனை இருந்தாலும் அதற்கு தீர்வு தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நிதானம், கவனம், பொறுமையோடு இருக்கணும். இன்றைக்கு உங்களுடைய நட்சத்திரமாக இருக்கின்றது. மாலை நேரத்தில் சந்திரன் ராசிக்குள்ளே வராரு. அதனால் தியானம், யோகாசனம் போன்ற விஷயங்களை செய்யலாம், அல்லது ஆலய வழிபாடு செய்கிறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுடைய கடமையை செய்வதற்கு வசதி வாய்ப்புகள் ஏற்படும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல பலன் உண்டாகப் போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்து தள்ளி வைத்த சுபகாரியங்களை தொடங்கலாம். இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.